ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்தியாவையே ஒரு சோகத்துக்குள்ளாக்குன விஷயம் தான் அகமதாபாத்ல நடந்த ஃபிளைட் கிராஷ். இந்த ஃபிளைட் கிராஷ் எப்படி நடந்தது, அதுக்கான காரணங்கள் என்ன, மேலும் அந்த இடத்துல என்ன விதமான மீட்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்குங்கிறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome back, இது தமிழ் அண்ட் ஃபேக்ட். குஜராத்ல இருக்கிற அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து இன்னைக்கு மதியம் சரியா ஒன்னு பதினேழுக்கு ஏஐ ஒன் செவன் ஒன்ங்கிற விமானம் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டு இருந்தது. அப்படி நல்லா போய்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பிளைட் ஃபெயிலியர் ஆகி கீழே விழ ஆரம்பிச்சது. கீழே விழுந்ததுனால ஏற்பட்ட தீப்பொறியானது பிளைட்டோட ஃபியூல் டேங்க்ல பட்டு பிளைட்டே வெடிச்சு சிதறினதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வெடிச்சு சிதறின அந்த பிளைட்ல குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி இருந்தது மிகப்பெரிய ஒரு நியூஸாவே மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம வெடிச்சு சிதறின அந்த பிளைட்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் பிரிட்டனை சேர்ந்த ஐம்பத்தி மூணு பேரும் கனடாவை சேர்ந்த ஏழு பேரும் பன்னெண்டு விமான ஊழியர்கள்னு மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் அந்த விமானத்துல இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விமானத்துல இருந்த ஒருத்தர் கூட உயிர் தப்பிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த விமானமானது ஒரு நகரத்து மேல போய் விழுந்ததுனால அங்க இருக்கிற பல மக்கள் உயிர் பலி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சமயத்துல விபத்து நடந்த இடத்துல சேதமடைஞ்ச எல்லாமே போர்க்கால அடிப்படையில சரி செய்யப்பட்டு வரதா சொல்லப்படுது. ஆனா இப்பேற்பட்ட விபத்து நடக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தது ஒரு சின்ன போன் கால் தான் சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ், எல்லாருமே பிளைட்ல ஏறினா கண்டிப்பா ஏரோப்ளேன் மோட ஆன் பண்ண சொல்லுவாங்க. காரணம், நம்ம போனுக்கு வர கால்னால ஏரோப்ளேன்ல இருக்கிற சிக்னலுக்கு பிரச்சனை வருங்கிறதுனால தான் ஏரோப்ளேன் மோட ஆன் பண்ண சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை கேட்டதுமே இதுக்கு காரணம் கண்டிப்பா பிளைட்ல இருக்க பேசஞ்சர் தான் நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த விபத்துக்கு காரணம் பேசஞ்சர் கிடையாது, பிளைட் ஓட்டிட்டு இருந்த பைலட் தான். எஸ், பிளைட்ல இருந்த மேடேங்கிற பைலட் போன் பேசிக்கிட்டு இருந்ததுனால தான் பிளைட்டுக்கு சிக்னல் கிடைக்காம பிளைட்டே கிராஷ் ஆகுற நிலைமைக்கு போனதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த சமயத்துல விபத்துக்குள்ளானவர்களுடைய குடும்பங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் தர போறதா டாடா குழுமத்தோட தலைவர் சந்திரசேகரன் அறிவிச்சிருக்காரு. கடைசியா ஒரு விஷயம், எல்லாருமே பிளைட்ல போனை யூஸ் பண்றதை தவிர்க்க பாருங்க. பிளைட்ல மட்டும் இல்ல, நான்கு வழி போக்குவரத்துலயுமே எச்சரிக்கையாவும் பாதுகாப்பாவும் இருங்க. ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்துகள் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளால தான் நடக்குது. சோ எல்லாருமே எச்சரிக்கையாவும் சேஃப்டியாவும் இருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.